நமது குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ச தேவர் மகாகாளியே தனது குருவாக கண்டவர். தேவியே அவர் தரிசனம் தந்து நான்மறைகள், 6 அங்கங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள், பரஞானம், அபரஞானம், சமாதி, சர்வ சித்திகள் அனைத்தையும் தந்து அருளினாள். அது மட்டுமின்றி அவளே பல சிறந்த குருமார்களை அனுப்பி ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சோதிக்க வைத்து அவர் மகா யோகீஸ்வரர், அவதார புருஷர் என்பதை அவர்கள் வாயிலாகவே இந்த உலகுக்கு தெளிவுபடுத்தினாள் அன்னை. இவ்வளவு சிறப்பு பெற்றிருந்தும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சிறிதும் ஆணவமின்றி தான் கேள்விப்படும் பல மெய்யடியார்களை தானே வழியே சென்று தன் கருணையினால் ஆட்கொண்டார். அப்படித்தான் ராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள் நமக்கு கிடைக்க காரணமாயிருந்த திரு ம. மகேந்திரநாத் குப்தா பேராசிரியர். அவர் வித்யாசாகரின் பள்ளியில் ஆசிரியராக பணி செய்கிறார் என்பதையும், வித்யாசாகர் மிகச்சிறந்த பல பணிகளை மக்களுக்கு செய்வதையும், சிறந்த ஆன்மீகவாதி என்பதையும் கேள்விப்பட்டார் குருதேவர். ஒரு நாள் மாவிடம், மகேந்திரா, வித்யாசாகரிடம் என்னை அழைத்துச் செல்கிறாயா? அவரை காண எனக்கு பெரிதும் ஆவலாயிருக்கிறது என்றார் குருதேவர். மா மூலம் இதை அறிந்த வித்யாசாகரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணனை சந்திக்க சம்மதித்தார். அவர் மாவிடம், குப்தா, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காய் உடை அணிந்தவரா? அவருக்கு என்னென்ன மரியாதைகள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு மா, அப்படி ஒன்றும் இல்லை, அவர் ஒரு அற்புத மனிதர். சிவப்பு கரை வேட்டி, வெள்ளை சட்டை, பாலிஷ் போட்ட செருப்பு எல்லாம் அணிகிறார். ராணி ராசமணியின் காளி கோயிலின் ஒரு அறையில் தான் வசித்து வருகிறார். அங்கு அவருக்கு கட்டில், மெத்தை எல்லாம் உண்டு. புற அடையாளங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் கடவுளை தவிர எதுவும் அவருக்கு தெரியாது. இரவும் பகலும் இறை நினைவிலேயே வாழும் சித்த முக்தர் அவர். அவர் காணும் கடவுள் இதுவரை எவரும் கண்டதில்லை என்றார் மகேந்திரநாத் குப்தா. ஒரு சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு வித்யாசாகரை குருதேவர்